பொருளாதார நெருக்கடி காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்கள் தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். இவர்களின் கல்வி நடவடிக்கையை தடையின்றி முன்னெடுக்க aswesuma கொடுப்பனவு ஊடாக நிதி வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. 11 லட்சம் மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 6000 ரூபா கொடுப்பனவு தற்போது வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்ட பாதகமான விளைவுகளால் பாடசாலை மாணவர்களின் கல்வியில் குறிப்பிடத்தக்க எதிர்மய விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளமையும், அது 55% மாணவர்களின் கல்வியில் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக குடிசன மதிப்பீடு மற்றும் புள்ளி விபர திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ள கருத்துக் கணிப்பின் மூலம் தெரியவந்துள்ளது. இவர்களில் அதிகமானவர்கள் கிராமிய மற்றும் பெருந்தோட்டப் பகுதிகளில் அதிகமாக காணப்படுவதாகவும், பாதிப்புகளுக்கு உள்ளாகிய பிள்ளைகளில் 53.2% பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுதுகருவிகளை கொள்வனவு செய்வதை குறைத்துள்ளனர் அல்லது முற்றுமுழுதாக நிறுத்தியுள்ளனர். 26.1% முன்னர் பயன்படுத்திய பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுதுகருவிகளை பயன்படுத்துவதாகவும் தெரியவந்துள்ளது. அதனால் பாடசாலை மாணவர்களின் கல்வியில் ஏற்பட்டுள்ள பாதகமான விளைவுகளை குறைப்பதற்காக 2025ஆம் ஆண்டின் கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிப்பதற்கு முன்னர் பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுதுகருவிகளை கொள்வனவு செய்வதற்காக ஜனாதிபதி யோசனைக்கு அனுமதி வழங்கப்பட்டது. aswesuma நலன்புரி நன்மைகளை பெறுகின்ற குடும்பங்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுதுகருவிகளை பெற்றுக் கொள்வதற்காக 6000 ரூபா கொடுப்பனவு நலன்புரி நன்மைகள் சபை மூலமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. aswesuma நலன்புரி நன்மைகள் திட்டத்தில் உட்சேர்க்கப்படாத பெற்றோர்களை இழந்த குடும்பத்தில் தாய் அல்லது தந்தை இயலாமைக்குட்பட்டவராக இருக்கின்ற பிள்ளைகள், சிறுவர் இல்லங்களிலுள்ள பாடசாலை கல்வி பயில்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் மற்றும் விசேட நிலைமைகளால் ஆதரவற்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் மற்றும் எழுதுகருவிகளை பெற்றுக் கொள்வதற்காக மாணவர் ஒருவருக்கு 6000 ரூபா கொடுப்பனவை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஊடாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக 6.5 பில்லியன் ரூபா ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எனவே உங்களுடைய பிள்ளைகள் கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதியுடையவர்களாக இருந்தால் உங்கள் வங்கிக் கணக்குகளை இப்போதே ஆராய்ந்து பாருங்கள்.